குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திருந்தலை, உணரலை, பொறுப்பேற்கக்கூடிய அந்த தன்மை இல்லை. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தான் பேசக்கூடிய விடயம் அப்படியே அந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் நினைக்கிறாரு. விஜய், நீங்க நல்லா கவனிங்க, நீங்க ரெடியா இருங்க விஜய், எல்லாத்தையும் சிபிஐ கிட்ட சொல்லணும். நீங்க நினைக்கிற மாதிரி சிபிஐ விசாரணை வந்துட்டு பொலிட்டிக்கலி பாதுகாத்துறோம், நெவர் திங்க் ஆஃப் that. நீங்க கடைசியா உங்களுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்களாம் கூட்டி ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழா பண்ணீங்க. அன்னைக்கு போட்ட மாதிரி கரகோஷம் அன்னைக்கு வந்துட்டு உங்களுடைய அந்த பொதுக்குழு மீட்டிங்ல இல்லை பாத்தீங்களா? இதுதான் என் பார்வை. நான் ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
இல்ல என்ன காரணமா இருக்கும் சார்?
காரணம் என்னன்னா,
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பல கோடிகளை கொட்டி உச்சநீதிமன்றத்துல வழக்கறிஞர்கள் ஏற்பாடு பண்ணணும் இல்லையா? ரெண்டு பேரு அவங்க எங்கேருந்து அந்த பல கோடியை கொட்டினாங்க? மக்கள் எப்பவும் நிராகரிச்சிட்டாங்க. உங்களோட இருக்கிறது ரசிகர்கள் தான். அவங்களையும் இருபது பர்சன்ட் பேர் இன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க சம்பந்தப்பட்ட ஊடகங்கள்லயே வரக்கூடிய எதிர்கருத்துக்கள் நீங்க புரிஞ்சுக்கலாம். சதி அப்படின்ற ஒரு கோட்பாடுன்னா அந்த சதியிலேயே நீங்க தான் முதல்ல நிற்பீங்க. ஏன்னா விஜய் அவர்களே, சிக்ஸ் டேஸ் சிக்ஸ்டி டேஸ் தான், இன்னொரு ஐம்பது நாள் நீங்க பொறுத்துட்டு இருந்தீங்கன்னா போதும், எல்லாமே அவங்க வெளில கொண்டாந்துருவாங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் துயரத்துக்கு பிறகு ஒரு மாதம் கழித்து தாவேக்காவினுடைய பொதுக்குழு இன்னைக்கு நடைபெற்றிருக்கு சார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நிறைய விஷயங்களை அந்த பொதுக்குழுல பேசியிருக்காரு. அதுல குறிப்பிட்டு அந்த கரூர் துயரத்திற்கு அரசுதான் முழு காரணம் அப்படின்றது அவருடைய பேச்சுல நமக்கு தெரியுது. அதே போல உச்சநீதிமன்றமே நறுக்கு நறுக்குன்னு வந்து கொட்டியிருக்காங்க தமிழக அரசை அப்படின்றத அதுல முக்கிய பிரச்சனையா அவர் சொல்லியிருக்காரு சார். அந்த உச்சநீதிமன்றத்தை என்ன நடந்திருக்குன்றத பேசியிருக்காரு. இப்போ விஜயோட பேச்சை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
திருந்தலை, உணரலை, பொறுப்பேற்கக்கூடிய அந்த தன்மை இல்லை. மூணு விடயத்தை அவர் சொல்றாரு. அது என்னன்னா, ஒண்ணு, அந்த சம்பவம் தொடர்பாக முதலமைச்சருடைய நடவடிக்கை, அவர் வந்துட்டு மருத்துவமனைக்கு வந்ததெல்லாம் அந்த பெருந்தன்மைன்னு காட்டிக்கிட்டாரு அப்படின்றாரு. ஒண்ணு. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சட்டப்பேரவையில் இது தொடர்பாக முதல்வர் கொடுத்த விளக்கம். மூணாவது, நீதிமன்றத்தினுடைய தொடர் நடவடிக்கைகள், உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த வழக்கு மாற்றம், அது மூணுத்தை தான் அவருடைய மொத்த இதுவும் அதுதான் இருந்துச்சு.
முதல்ல பெருந்தன்மை அப்படின்ற ஒரு விடயத்துக்கு வந்துட்டு நீங்க அந்த இடத்துல நடந்த சம்பவத்துக்கு நீங்க இருக்கணும், இல்லை நீங்க ஓடி வந்துட்டீங்க, அப்புறம் சென்னைக்கு போயிட்டீங்க. ஆனா அவரு அந்த இடத்துக்கு வராரு, மிட் நைட்டுக்கு மேல வராரு, ரெண்டு மூணு மணி போல வராரு, ஆறுதல் சொல்றாரு. அதுக்குள்ள அவருடைய கட்சிக்காரங்க மினிஸ்டருங்க எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க, எல்லாம் நடக்குது. மருத்துவமனையில வந்துட்டு யாரும் சாகலை, செத்து வந்தவங்களை தவிர மருத்துவமனைக்கு வந்து யாரும் சாகலை. அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணி சற்றப்ப நூத்தி ஐம்பது பேர்கிட்ட வந்துட்டு சிகிச்சை எல்லாம் பண்ணிக்கின்னு சரி பண்ணி எல்லாரையும் அனுப்பிட்டாங்க. இதை வந்துட்டு பெருந்தன்மை இல்லாத நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த முதலமைச்சர் அங்கே இருந்துட்டு என் மினிஸ்டர் அனுப்பிட்டேன், அதிகாரிகள் பார்த்துக்குவாங்கன்னு இருந்தா உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணிருக்க முடியாது. இது வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு அவருடைய அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு விஜய் இதுக்கு காரணம் இல்லைன்னு சொன்னாங்களே, அவங்க கிட்ட கேட்டிருந்தா இது பெருந்தன்மை வந்துட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. இது ஒண்ணு. ஸோ அதுதான் இவர் பெருந்தன்மை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் நடந்தது வராரு. சட்டப்பேரவையில வந்துட்டு முதலமைச்சர் சொன்னது என்னன்னா, அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்றத அவர் வரிசையிட்டு தான் அவர் சொன்னார். அவர் வேற எதுவுமே சொல்லலை, அவர் எந்த கன்க்ளூஷனுமே கொடுக்கல. இப்படி இப்படிலாம் நடந்துச்சு, இவ்வளோ லேட்டாக இவர் வந்தார், அப்புறம் அந்த லேட்டாக வந்ததோட மட்டும் இல்லாமல் நீ அந்த அந்த இடத்துல கும்பல் அதிகம், மக்கள் அதிகமாயிட்டதுனால ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடி உங்களை இருக்க சொன்னாங்க. அப்போ ஒரு ஒரு இடத்த சொல்றாரு, அக்ஷயா மருத்துவமனை, அந்த இடத்துல இருந்து பேச சொன்னாங்க. மறுத்துட்டு இவங்க நேரம் அங்கே தான் எடுத்துட்டு போயிட்டு ஓடணும்னு சொல்லும்போது அந்த பேருந்தை வந்துட்டு அங்கே எடுத்து நகர்த்திட்டு வந்தது தான் இந்த நெரிசலுக்கு காரணம் ஏற்பட்டது, அதுக்கப்புறம் மரணம் ஏற்பட்டது அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. இதுல எந்த எதையாவது குறிப்பிட்டு விஜய் மறுத்திருக்கிறாரா? நீங்க அந்த சட்டப்பேரவையில அவர் கொடுத்த விளக்கத்தை அவதூறு அப்படின்றீங்க, உங்களை நோக்கி அவர் அவதூறு சொன்னார். இதுல எதையாவது நீங்க மறுக்க முடியுமா? அவர் சொன்ன விடயங்கள் ஏதாவது? ஏன்னா எல்லாம் ஊடகத்தின் பார்வையில் இருக்கு, எல்லாம் அங்க இருக்கிற மக்கள் பார்த்தாங்க. ஒருத்தர் கூட இன்க்ளூடிங் அதிமுக பிஜேபி முதலமைச்சர் சொன்ன அந்த விளக்கம் அப்படின்றத அவதூறுன்னு சொல்லவே இல்லை. இவர் விஜய் மட்டும் சொல்றாரு. மூணாவது வந்துட்டு இந்த நீதிமன்ற இதெல்லாம் நடந்துட்டு கடைசியில உச்ச நீதிமன்றத்துல போயிட்ட உடனே குட்டு அப்படிலாம் அவர் சொல்றாரு. முதல்ல விஜய் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த இடைக்கால உத்தரவை அளித்த அந்த நீதிபதி மகேஸ்வரி, அதாவது தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க வேண்டியதை வந்துட்டு தூக்கி உச்ச சிபிஐக்கு கொடுத்த அவரு அந்த தீர்ப்பு நாடு முழுவதும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதே நீதிபதி நாலு நாளுக்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்துல அந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட ஊழியர்கள் தொடர்பான அந்த விசாரிக்கிறதுக்கு அந்த மாநில அரசு விசாரிக்க கூடாது, மாநில காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி உச்சநீதி சிபிஐக்கு மாத்திரம்னு சொன்ன வழக்குல அப்படிலாம் நீங்க சந்தேகம் கலப்புறதெல்லாம் எடுத்துக்கிட்டு வழக்கை மாற்றக்கூடாது அப்படின்னு இவரே சொல்றாரு. நான் திங்கக்கிழமை சொன்ன உத்தரவுக்கு நேர் எதிர் மன நிலையோட அதே மகேஸ்வரி வேற ஒரு நீதிபதியோட விஷ்ணு என்ற இன்னொரு நீதிபதியோட சேர்ந்துட்டு அந்த உத்தரவுக்கு நேர் எதிராக சொன்னாரு. ஸோ இதெல்லாம் இங்கே விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டது. இன்னொரு விடயம் விஜய் சொன்னது என்ன அப்படின்னா, அதிகாரிகள் வந்து பேசுனாங்களே, ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் தொடர்பாக ஏகப்பட்ட சர்ச்சைகள் உலாவி வருது. அரசியல் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர் பேசுறாரு, இந்திய ஒன்றிய அரசனுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி பேசுதுன்னு வரும்போது அது மக்கள் மத்தியில் உண்மையை தெரியணுன்றதுக்காக காவல்துறையின் சார்பாக தாராளமாக அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க எல்லா உரிமையும் உண்டு. அது எப்படி வந்துட்டு விமர்ச விசாரணையை த தவறாக வழி நடத்தணும்னு இவர் சொல்றாரு. உச்சநீதிமன்ற நீதிபதி எப்படி சொன்னாரு? அதுக்கு விஜய்க்கு விளக்க தெரியல. அது காகிதத்தை கொடுத்து அண்டர்லைன் பண்ணி கொடுத்துட்டோடனே அதையும் படிச்சுட்டு இதையும் படிச்சுட்டு இவர் போயிடுறாரு, அவ்வளவுதான். ஸோ ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தான் பேசக்கூடிய விடயம் அப்படியே அந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் நினைக்கிறாரு. விஜய், நீங்க நல்லா கவனிங்க. நீங்க கடைசியா உங்களுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்களாம் கூட்டி ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழா பண்ணீங்க. அன்னைக்கு போட்ட மாதிரி கரகோஷம் இன்னைக்கு வந்துட்டு உங்களுடைய அந்த பொதுக்குழு மீட்டிங்ல இல்லை பாத்தீங்களா? பத்துல ரெண்டு பேர் மூணு பேர் தான் வந்துட்டு கை தட்டினாங்க. இதுதான் என் பார்வை. நான் ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
இல்ல என்ன காரணமா இருக்கும் சார்?
காரணம் என்னன்னா, உணர்ந்துட்டாங்க நம்ம தலைவர் என்னது, இவர் அரசியலுக்கு எந்த அளவுக்கு ஃபிட் ஆவாரு அப்படின்றது. ஏன்னா யாரை கடைசியில் தூக்கி போலீஸ் உள்ள வச்சான்? அங்க மாவட்ட செயலாளரை. யார் அவர் தான் காரணம்னு சொன்னான்? பொதுச் செயலாளரை. அப்புறம் இந்த கட்சியில யாருக்கு பாதுகாப்பு இருக்குது? முடிஞ்சு போச்சு. ஸோ அவன் வந்துட்டு ஒரு அவன் வந்துட்டு ஒரு ரசிகனா இருந்து அரசியல்வாதியை மாற நினைச்சவன், இது என்னடா அது இப்படி இருக்குதுன்ட்டு அவன் வந்துட்டு அழைச்சாங்க, வந்தான். முன்னாடி மாதிரி அப்படியே விஜயை பார்த்த உடனே ஆ தலைவரை அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ தெரியுதுங்களா அந்த சம்பவம் எவ்வளோ தூரம் உங்க கட்சியை ரீஃபார்ம் பண்ணியிருக்கேன்ட்டு? அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கிற மாதிரி மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் அப்படியே உங்களை பிரதிபலிக்காது. உண்மை ரொம்ப ஆழமானது, அழுத்தமானது. அதான் உங்களுடைய பேச்சு வந்துட்டு அவங்க கிட்ட ஈடுபடவே இல்லை. ஏன்னா நீங்க பாதிக்கப்பட்டதா சொல்லக்கூடிய உங்களை விட இவங்க தான் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா இவங்க நீங்களும் வெளில வரல ஒரு மாசம், அவங்களும் வெளில வரல. புரியுதுங்களா? அதான் காரணம். ஸோ இதுக்கப்புறம் நீங்க முன்னெடுக்கக்கூடிய அரசியல் போராட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லாத்துக்கும் பாருங்க, உங்க கட்சியினுடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்குன்னு அதுலேருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம்.
அந்த வீரியம் இருக்காதா முன்ன மாதிரி?
இருக்காது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க பார்த்துட்டாங்க.
ஆனா விஜய் அவர்கள் சொல்றது வந்து மக்கள் கிட்ட வந்து நமக்கு இன்னும் ஆதரவு இருக்கு அப்படின்றத அந்த இடத்துல கான்பிடண்டா பேசுறாருல்ல சார்.
எந்த இடத்துல இருந்து அசஸ் பண்ணீங்க விஜய்? எந்த இடத்துல இருந்து அசஸ் பண்ணீங்க? ஒன்று மட்டும் சொல்றேன், ஹைப் don't last long. நீங்க கொடுக்குறீங்கல்ல ஊடகத்தின் வழியா, உங்களுக்காக சப்போர்ட் பண்ண ஊடகங்களை நீங்க என்ன பண்ணாங்க பாத்தீங்களா? என்ன பண்ணாங்க? மூடிட்டு போயிட்டாங்க. ரைட்டா? இவ்வளவுதான். நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க பெருசா இது பண்ணிட்டு அப்படியே ரொம்ப தெனாவட்டா தான் நீங்க எல்லாமே செஞ்சீங்க. ஆனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு அப்படியே அடங்கிட்டீங்க. ஏன்னா அது அவ்வளவு பெரிய அதிர்ச்சியை உங்களுக்கு கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நீங்க அழுதீங்க, காலைல விழுந்தீங்க, அதை ஏதோ பண்ணீங்க, எல்லாம் வெளில வந்த செய்தி தான்.
உண்மை என்ன? நீங்க அந்த இடத்துல நடந்த சம்பவத்துக்கு முழு பொறுப்பாளி நீங்க, உங்க கூட இருந்தவங்க. ஆனா நீங்க யார் அங்க பலியாடக ஆக்கப்பட்டதுன்னா மதியழகனும் ஜவஹர் ஆனாங்க. ஸோ நிச்சயமா அது அவங்க கட்சியினரிடையே எதிரொலிக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், மக்கள் எப்பவும் நிராகரிச்சிட்டாங்க. உங்களோட இருக்கிறது ரசிகர்கள் தான். அவங்களையும் இருபது பர்சன்ட் பேர் இன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது உங்க சம்பந்தப்பட்ட ஊடகங்கள்லேயே வரக்கூடிய எதிர்கருத்துக்கள் நீங்க புரிஞ்சுக்கலாம். நான் அதுல இருந்து தான் எடுத்துக்கிட்டேன். இவர் வந்தது தப்பு, இவர் செஞ்சது தப்பு அப்படின்ட்டு எல்லாமே. இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா நல்லா எதிர்பார்த்துட்டு இருக்கேன் விஜய், நீங்க பேசி முடிச்சுட்டு வந்த உடனே அவங்க போடுவாங்க, இதெல்லாம் பேசுறதுக்கு நீ ஆளா, இது என்ன பேசுற, வார்த்தையை பயன்படுத்த கூட உனக்கு தெரியாது, நீ தமிழன் தானா இப்படின்ற கேள்வி எல்லாம் வரும் பாருங்க அவருக்கு.
ஆனா இப்போ நீங்க இந்த விஷயத்த சொல்லியிருந்தீங்க சார், இப்போ இன்னைக்கு கூட்டத்திலேயே பாத்தீங்கன்னா நிறைய ஜஸ்டிபிகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா வந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு சம்திங் சதி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பொதுக்குழு தீர்மானத்துல ஒரு பக்கம் சொல்லியிருந்தாங்க. அதே போல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் எங்களுக்கு இட பிரச்சனை அப்படின்றத வந்து நான் நாகப்பட்டினத்தே சொல்லியிருக்கேன் அப்படின்றத விஜய் சொல்லியிருந்தாரு. அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அதை கன்வின்ஸ் பண்றதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் வந்து அடுக்கிறாரா விஜய்?
ஆமா, நான் என்ன கேட்குறேன்னா, சதி அப்படின்ற ஒரு கோட்பாடுன்னா அந்த சதியிலே நீங்க தான் முதல்ல நிற்பீங்க. ஏன்னா எத்தனை மணிக்கு நீங்க வந்துட்டு நாமக்கல்ல பேசி இருக்கணும்? எட்டே முக்கா. நீங்க இங்கே மூணு மணியா பன்னெண்டு மணியான்றது இருக்கட்டும், நாமக்கல்ல என்ன டைம் கொடுத்தீங்க? எட்டே முக்கா. இங்கேருந்து என்ன டைமுக்கு புறப்பட்டீங்க? நாமக்கல்ல கடைசியாக எத்தனை மணிக்கு போய் பேசுறீங்க? ரெண்டே முக்கா. எட்டே முக்கா எங்க இருக்கு, ரெண்டே முக்கா எங்க இருக்கு? அந்த இடைப்பட்ட நேரத்துல ஆறு மணி நேரம், அதுக்கு முன்னாடி அவன் ஆறு மணிலேருந்து அங்கே காத்துட்டு இருக்கிறான். அங்கேயே மயக்கம் போட்டு விடுறதெல்லாம் நடந்துச்சு, மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட விடயங்கள்லாம் நடந்துச்சு. அதுக்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன? நீங்க ரெடியா இருங்க விஜய், எல்லாத்தையும் சிபிஐ கிட்ட சொல்லணும். நீங்க நினைக்கிற மாதிரி சிபிஐ விசாரணை வந்துட்டு உங்களை பாதுகாத்துரும், பொலிட்டிக்கலி பாதுகாத்துரும். Never think of that. அவங்க they will come to the conclusion, then it is up to the government to decide on you.
அப்ப விஜய் மேலேயே வழக்கு போடுவாங்களா?
தாராளமாக வரும். விஜய் கட்டாயம் வந்துட்டு சேர்ப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, நீங்க அந்த இடத்துல பேருந்து எடுத்துட்டு போயிட்டு திணிச்சிங்க அப்படின்னம்னா there will be cloud crowd burst அப்படின்றாங்க. டிஎஸ்பி சொல்றாரு. அதையும் தாண்டி இல்லை அந்த இடத்துல போய் நிறுத்துங்க அப்படின்னாங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் வழியை ஏற்படுத்தி காவலர்கள் அந்த இடத்துல போய் பேருந்து நிறுத்துறாங்க, உதவுறாங்க. மறுபடியும் காவலர்களே உதவுறாங்க. ஆ சல்யூட்டு அப்படின்லாம் இவர் சொல்றாரு. இவர் இப்போ அந்த இடத்துல கேட்பாங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கும் போது இந்த மாதிரி சொன்னதுக்கு நீங்க ஏன் கேட்கல? இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என் கூட இருந்தவங்க தான் இது பண்ணாங்கன்னா அவருக்கு நீங்க காட்டி கொடுக்கணும். யாரு? ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட நிர்பால் இவங்களெல்லாம் நீ கா காட்டி கொடுக்கணும். அவங்க என்ன சொல்லுவாங்க? அந்த இடத்துக்கு போனதுக்கான காரணம் சொல்லணும். நாங்கள் ஷூட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தோம்னு சொல்லுவாங்க. நீங்கள் மத்தியானத்துக்கே சொல்லி உங்களுடைய கட்சியினக்காரங்க சொன்னாங்களே, மத்தியானத்துக்கு தான் வர்றதுக்கு பிளான் பண்ணீங்களா?
மூணு டு பத்து அப்படின்னு சொல்லுவீங்களா எந்த இடத்துக்காவது? நீங்க எட்டே முக்கா அப்படின்னோம்னா எட்டே முக்காலுக்கே நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து மணிக்குள்ள அங்கே பேசி முடிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ இங்கே வர்றதுக்கு மூணு மணி ஆகுமா உங்களுக்கு? நாமக்கல் டு கரூர் வரத்துக்கு மூணு மணி ஆகுமா? என்ன அடிப்படையில் நீங்கள் இது பண்ணி ஃபிக்ஸ் பண்ணீங்க? அப்போது வேற ஒரு திட்டத்தோட தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது பதில் சொல்ல முடியாது விஜயால. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வரக்கூடியது பகல் வேலையாக இருந்ததுன்னா ஏன் அவ்வளோ ஃப்ளட் லைட்ஸை போட்டு விட்டீங்க? ஸ்பாட் லைட் ஏன் அவ்வளோ இருந்துச்சு? அறுபத்தி ரெண்டு ட்ரோனை பறக்க விட்டீங்களே, எதுக்கு பறக்க விட்டீங்க? அதற்கான காரணம் என்ன? அதனால தான் அவங்க முதல்ல எடுத்தோடனே உன் பதிவை கொடுன்னு கேட்டுட்டாங்க. அங்கே இடமோ அந்த க்ரௌடோ கிடையாது. நீங்கள் கூட்டுட்டு வந்தீங்களா ஒரு க்ரௌடு, எதுக்காக கூப்பிட்டு வந்தீங்க சொல்லுங்க? நீங்கள் பேருந்து வச்சு அழைச்சிட்டு வரலையா? கிராம கிராமத்துலேருந்து பேருந்து வச்சு அடுத்தாந்து விட்டீங்களா இல்லையா? முந்நூறுரூபா சொல்லி எடுத்தாந்துங்களா இல்லையா? எல்லாம் தெரியும். தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சா நம்ம மாட்டிக்குவோன்றதுக்காக தான் இவங்க கோர்ட்டுக்கே ஓடினது. ஓடிட்டு இவங்க கேட்கல சிபிஐ, அவங்கள விட்டு சிபிஐ கேட்க சொல்லி இவங்க லாயர் சொல்றாங்க. பல கோடிகளை கொட்டி பல கோடிகளை கொட்டி உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களை ஏற்பாடு பண்ணணும் இல்லையா? ரெண்டு பேரு அவங்க எங்கேருந்து அந்த பல கோடியை கொட்டினாங்க? மூணு பேர் பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்து போய் கேஸ் போட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் நீதி அவங்கெல்லாம் வழக்கறிஞரை நியமிச்சாங்களே, அவங்க எங்க இருந்து பல கோடியை கொட்டினாங்க? இல்ல அவங்களுக்காக பல கோடியை கொட்டினது யாரு? எங்கேருந்து வந்துச்சு அந்த பணம்? அப்புறம் ஏன் அவங்க வந்துட்டு மாத்தி சொ நாங்க வந்துட்டு அதுக்கு வரவே இல்லை அப்படின்னு ஏன் சொன்னாங்க? மாட்டிக்கிட்டாரா? நீங்க வாயை திறந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்கன்றதுனால தான் இத்தனை நாள் நீங்க வரவே இல்லை, நாற்பது நாள் வெளியே வரல. ஆனா வெளில வந்துட்ட உடனே நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
இந்த இடத்துல கேள்வி இருக்கு. இப்போ சிபிஐ வந்து விஜய்க்கும் சிக்கலா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
இல்ல ஒரு போலீஸ் அப்படின்னு விசாரணைன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா they will go to a logical conclusion with all evidences. நீங்க பேசக்கூடிய எவிடன்ஸை விட பேசாத எவிடன்சஸ் இருக்கு இல்லைங்களா? கேமரா, அந்த ரிப்போர்ட்டிங், பத்திரிகைகள்லாம் எடுத்து நீங்க விரிச்சு வைங்க. எல்லா பத்திரிகையும் இருபத்தி எட்டாம் தேதி காத்துற பத்திரிகையெல்லாம் எடுத்து விரிச்சு வைங்க. ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகையில ரிப்போர்ட்டிங்னு அங்கேருந்து பண்ணாங்கல்ல, விஜயோட போயிட்டு அந்தந்த இடத்துல ரிப்போர்ட்டிங் பண்ணவங்க இருக்காங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டெல்லாம் Hindu, Express, Times of India எல்லாத்தையும் எடுத்து வைங்க. ஒரே மாதிரி இருக்கும் அந்த ரிப்போர்ட்டிங். அதுல ஒன்னே ஒன்று இருக்கும், vijay தாமதமா வந்ததும் பேருந்து எடுத்து அந்த அந்த கிரௌடுக்குள்ள சொருவுனதும் அப்படின்றது இருக்கும். ரெண்டு மணிக்கு அந்த இடத்துல இருந்தவங்க ஒரு நாலாயிரம் பேர் அப்படின்றதும் இருக்கும். அப்ப எங்க இருந்து வந்தது அந்த கூட்டம்ன்றதும் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதான் first what has been reported in the press. சதிலாம் நீங்க அப்புறம் ரெண்டு மணிக்கு அங்க நாலாயிரம் பேர் தான் இருந்தாங்கன்றது என்ன சதி? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லை, அவ்வளோதான். நீங்க சொன்னது எவ்வளவு? பத்தாயிரம் பேர் இருந்தது எவ்வளவு? நாலாயிரம் பேர். ஆறு மணிக்கு என்ன சாதாரண கூட்டம் தான். ஏழு மணிக்கு எல்லாமே தலைகீழ மாறுது. அப்ப இந்த இடத்துக்கு வரணும் இல்ல சிபிஐ.
ஸோ அவங்க இந்த காட்சி, அந்த மக்கள் சொன்னது, அங்க நடந்தது எல்லாத்தையும் வந்துட்டு கலாபரேட் கராபரேட் பண்ணி தான் அவங்களுடைய சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுவாங்க. அது அறுபது நாளுக்குள்ள பண்ணி ஆகணும். விஜய் அவர்களே சிக்ஸ் டேஸ் சிக்ஸ்டி டேஸ் தான். இன்னொரு ஐம்பது நாள் நீங்க பொறுத்துட்டு இருந்தீங்கன்னா போதும், எல்லாமே அவங்க வெளில கொண்டாந்துருவாங்க.
சார், ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, திருமா அவர்களே வந்து தமிழக அரசின் மீது விமர்சனம் என்ன வச்சாங்கன்னா, ஏன் வந்து விஜய் மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணல, ஏன் ஏ ஒன்னா சேர்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்போ இந்த பக்கம் இப்படி இருக்கு, சிபிஐ கிட்ட வந்து விஜய் வந்து சிக்கிப்பார் அப்படின்னா அப்ப விஜய் தானா வந்து மாட்டிக்கிட்டாரா சிபிஐ கிட்ட?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இது யாரை நம்பி இந்த கூட்டம் வந்துச்சு?
விஜய்
அப்ப அந்த கூட்டம் வந்தது அப்படின்னும் போது அதனுடைய ஏற்பாட்டாளர்கள் வந்துட்டு யாரை நம்பி பண்ணாங்க?
விஜய் நம்பிதான்,
அவர் கூட இருந்தவங்க இந்த மாதிரி பல பல ஏற்பாடெல்லாம் பண்ணாங்களா? யாரை மையப்படுத்தி பண்ணாங்க?
விஜய் தான்.
அப்ப அவர் தானே மையப்படுத்தணும் முதலாளையே ஒண்ணு. இதான் திருமாவளவன் சொன்னது. நானும் அதே சொன்னேன், நாங்க அரெஸ்ட் பண்ணணும் விஜய அதெல்லாம் சொல்லலை, விஜய அக்யூஸ்டா சேர்த்து விசாரணைக்கு உட்படுத்தணும், அதுக்கப்புறம் அது let the court decide அப்படின்னு நாங்கள் சொன்னோம். இதுதான் உண்மை. அது மாட்டிக்காத இருக்கிறதுக்காக தான் இவர் பேசாதே உள்ள அப்படி இருந்துட்டாரு. வெளில வந்து ஏதாவது வாயை கொடுத்து மாட்டிக்க வேணாம் அப்படின்றதுக்காக இவர் வந்துட்டு உள்ள இருந்தார், வேற ஒண்ணுமே இல்லை. அவருடைய ஆட்கள் எல்லாரையும் பதுங்க சொன்னது காரணமாக தான், பேசி மாட்டிக்க வேணாம், அப்புறம் செட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு அட்வைஸ் அவங்களுக்கு கொடு கொடுக்கப்பட்டது. அதுபடி அவங்க செஞ்சாங்க. இதுதான் உண்மை. அதனால நீங்க எந்த இடத்துலையும் உங்களை வந்துட்டு எக்ஸானரேட் பண்ணிக்க முடியாது. அதுல வந்துட்டு சம்பந்தமே இல்லை, நான் அப்பாவி, அது மாதிரி ignorance is not an excuse to law. அந்த இடத்துல நீங்க என்ன முடிவு பண்ணீங்க? ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்தீங்க? கேட்பாங்களா இல்லையா? இதெல்லாம் கேட்கலன்னா அந்த சார்ஜ் ஷீட்டு ப்ரெஸ்ல வந்துட்டு கிரெடிட்ஸத்துக்கு உள்ளாகும். ஆமா ஆவாதா? ஸோ இவ்வளோ விடையும் இருக்கு விஜய். அதனால நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்களையோ உங்களுடைய ரசிகர்களையோ தயவு செய்து don't take them for granted.
Aadhav Arjuna பேசும்போது சொல்றாரு, நீங்க தைரியம் இருந்தா வந்து விஜய் மேல கை வச்சு பாருங்க, நீங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ள உங்க வீட்டை நோக்கி தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் இளைஞர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இளைஞர் புரட்சி நடக்கும் அப்படின்லாம் சொல்றாரு சார். எப்படி பாக்குறீங்க?
ஏன் அந்த புரட்சி போட்டதை, அந்த புரட்சி கருத்தை ஏன் நீக்கிட்டாராம் இவரு? நீக்கிட்டு நீதிமன்றத்தில் என்ன சொன்னாரு? இந்த புரட்சிக்காரன் இப்படி ஒன்று போட்டார்ல புரட்சி கருத்தை, அப்படியே அங்க நேபாளில் நடக்கிற மாதிரியும், எங்க அது பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி இங்க வரணும் அப்படி சொன்னார்ல, ஏன் அந்த புரட்சி கருத்தை நீ ஏன் தூக்குன?
ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ்.
நீங்கள் தைரியத்தை பற்றி புரட்சியை பற்றி பேசாதீர்கள். நேரடியா சொல்றேன், சரி நான் சொன்னதில்லை, நேரடியா சொல்றேன், அதெல்லாம் பேசாதீங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு கிள்ளிக்கீரை இல்லை, உங்களாட்டம் லாட்ரி ஏஜென்ட் எல்லாம் வந்துட்டு சொன்னா அப்படி கிளர்ந்து எழுறதுக்கெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களை விட தமிழ்நாடு நல்லா தெரியும். உங்களுக்கு தமிழே வந்துட்டு பத்து வார்த்தை சேர்ந்த மாதிரி சரியா பேச தெரியாது.
விஜயாவது பரவாயில்ல, நடிகன் தொ தொகுறாருன்னு விட்டுருவாங்க. நீங்களும் புஸ்ஸி ஆனந்து பேசுறீங்க அப்படின்னம்னா இருக்கிறவனும் விட்டுட்டு ஓடிடுவான் தவெக விட்டு. அதனால நீங்க அதெல்லாம் பேசாதீங்க, புரட்சி ஏற்படும், புடலங்காய் ஏற்படும் அப்படின்னு. இவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? ஒரு வன்முறையை விதைக்கிறது, அந்த வன்முறையிலேருந்து கெயின் பண்றது. ஆனா மாற்றுறது யாரு? விஜய். இப்ப இவ்வளோத்தையும் பண்ணி விட்டீங்க. யாரு கடைசியில காலில் விழுந்தது? நீ கிடையாது, விஜய். யாரு மன்னிப்பு கேட்டது? நீ கிடையாது, விஜய். யாரு காலை பிடிச்சிட்டு கதறி எழுந்தது? நீ கிடையாது, விஜய். மாட்டி விட்டியா? அதனாலதான் விஜய் உங்களை எல்லாம் விட்டுட்டு நிர்வாக குழுன்னு ஒன்றத்தை உருவாக்குறாரு. அவருக்கு புத்திக்கு எட்டும் இல்ல. சிறப்பு பொதுக்குழு, எப்பா நான் உங்களை வச்சுதான் முடிவு எடுக்கிறேன். அதுல எப்படி முடிவெடுக்கிறாரு பாருங்க. இவர் தான் தாவேக்கானுடைய முதல்வர் வேட்பாளர், முடிஞ்சு போச்சு இல்ல. அப்புறம் கூட்டணியை பற்றி தலைவர் முடிவெடுப்பாருன்னு அது எதுக்கு என்ன ஒரு தீர்மானம்?
கூட்டணினா யார் கூட்டணி சேர்ப்பாங்க அப்படின்றது தானே சார்?
இல்ல இல்ல, கூட்டணியை பற்றி முடிவெடுக்கிறதுக்கு தலைவர்கிட்ட எதுக்கு அதிகாரம்ன்ற? எங்களுடைய தலைவருடைய தலைமையில் ஏற்றுக்கொண்டு முதல்வராக ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கட்சிகளோட கூட்டணி முடிஞ்சு போச்சா? அப்புறம் எதுக்கு சிறப்பு அதிகாரம்?
அது இப்போ விஜய் அவர்கள் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா அதிமுக வந்து கடந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா விஜயை நிறைய தடவை கூட்டணிக்கெல்லாம் அழைச்சிருந்தாங்க. அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் சார் இப்ப விஜய் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சதுக்கு அப்புறம்?
இல்லைங்க, எங்களுடைய கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளர் விஜய், இதை ஏற்றுக்கொள்பவருடன் கூட்டணி அப்படின்னு அதிமுக வருமா வராதா சொல்லுங்க?
அது எப்படி சார் வரும்?
அவ்வளவுதான். ஆனா விஜய் என்ன பண்றாரு, அவங்களுடைய கட்சியை வச்சு என்ன பண்றாரு, எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் இவரு, ஆனா கூட்டணி பற்றி விஜய் முடிவெடுப்பாரு. கூட்டணி பற்றி முடிவெடுக்கக்கூடிய விடயத்தை நீ கையில எடுத்துக்கிற, ஏன்? என்ன இருக்குது அங்க? நீங்க தான் முடிவு செய்ய போறீங்கன்னு பொதுக்குழு கூட்டத்தினுடைய நோக்கம் தெரிஞ்சிச்சுங்களா? இது செல்வி ஜெயலலிதா பண்ணது, இதை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். செல்வி ஜெயலலிதா எப்படியாப்பட்ட ஜனநாயகவாதின்றதுக்காக சொல்லிட்டு இருந்தால இவர் அடாப்ட் பண்ணிக்கிறாரு. அடாப்ட் பண்ணிட்டு அதே மாதிரி பொதுக்குழு, சிறப்பு பொதுக்குழு கூட்டி சிறப்பு பொதுக்குழு அதில் வந்துட்டு இவர் அதிகாரத்தை எடுத்துக்கிறாரு. ஏன் அதிகாரத்தை எடுத்துக்கிட்ட? அப்ப நாளைக்கு எப்படி வேணாலும் சூழலுக்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுத்துக்கலாம், அதானே இது. அப்ப அன்னைக்கு என்ன ஆகும் முதல்வர் வேட்பாளர் கதை? இப்போ நீங்க உள்ளபடி அதிமுக பாஜக கொள்கை எதிரி, அதோட கூட்டணி கிடையாது. பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிற எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது. அடுத்த அறிக்கை ரெண்டு மூணு. இப்போ இதுல நீங்க பின்வாங்க முடியவே முடியாது. அடையாளப்படுத்திட்டீங்க, கொள்கையோட உங்களை அடையாளப்படுத்திக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் தான் கரூர்லாம் நடந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு உங்களுக்கு அரசியல் ரீதியான பாதுகாப்பெல்லாம் தேவை இல்லையா? அரசியல் ரீதியாக பாதுகாப்பெல்லாம் தேவை அப்படின்ற வந்துருச்சு. வந்துட்டதுக்கு பிற்பாடு அடுத்தான் அதிகமாகுது. சரியா? அவங்க நேராக வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க.
நாளைக்கு நீங்க அதிமுகவோட கூட்டணி சேருவீங்கன்ற நான் எப்படி சொல்றேன்னா, நீங்க இந்த அதிமுகவோட கூட்டணி இல்லை, அது பாஜகவோட கூட்டணி இல்லை, பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சியோடையும் கூட்டணி இல்லை, அதிமுக அடிமைப்பட்டு போச்சு, சீரடையுது அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க உங்க கட்சி தொண்டன் தவெக கொடியோட போயிட்டு அவர்கிட்ட அவருடைய இது காட்டுறான்ல, எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் வாழ்கன்னு கத்துறான்ல, அதை நீங்க இந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்கணும்? அப்படியெல்லாம் செய்யாதீங்க, நம்ம கூட்டணி தொடர்பாக எந்த முடிவு எடுக்கல, நான் உரிய நேரத்தில் முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அதை பத்தி மென்ஷனே இல்லையே. அப்ப என்ன அர்த்தம்? அப்பவும் சொல்லலை, அதுக்கு அப்புறமும் சொல்லலை, இப்பவும் சொல்லலை.
ஒரு கமா போட்டிருக்காரு.
அதனால கமாலாம் ஒண்ணும் இல்லை, ஓப்பனா நான் முடிவு எடுத்துக்கிறேன். அதாவது நீங்க வந்து என் கட்சிக்கு வந்துட்டீங்க, இந்த கட்சி என்னது, அந்த சீமான் மாதிரியே வராரு, சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப் ப்ரொப்ரைட்டர் அவரு, இது என் கட்சி, அந்த இடத்துக்கு வராரு அவரு. அவங்க தான் அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. செல்வி ஜெயலலிதா வேற, அது ஒரு பெரிய கட்சி, புரியுதுங்களா? அவங்க கொண்டாந்துட்டு எல்லாரையும் உட்கார வச்சு, சிறப்பு அழைப்பாளர் எல்லாரும் உட்கார வச்சு பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அந்த முடிவு எடுக்கிறாங்க, செய்யறாங்க. ஆனா கூட்டணி யாரு கூடயும் போல, தனியாவே நின்றுட்டுறாங்க அவங்க. ஆனா நீங்க அதுக்காக கேட்டீங்க, இவர் கட்டாயம் டிசம்பர், அதனால தான் நான் அடிக்கடி வந்துட்டு கிறிஸ்துமஸ் பார்ட்டின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த பார்ட்டி அவர் வைப்பாரு. ஏன்னா தனிச்சு நின்று ஜெயிப்போம் அப்படின்றது இவருக்கு கிடையாது. சும்மா எகிங் the people, ஆ நம்மளுக்கு திமுக தான் போட்டி நூறு பர்சன்ட், இதெல்லாம் நடக்காது விஜய். என்ன இந்த இஷ்யூலாம் வந்துட்ட உடனே ஒரு விஷயம் தெரியுது, தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக விஜய் கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் குவாலிட்டிஸ்லாம் வெளில வருது. அவருடைய முகத்துல அது நல்லா தெரியுது, பாடி லாங்குவேஜில் அது தெரியுது. அதனால தான் உள்ளபடியே ஒரு பெருந்தன்மையோட வந்த ஒரு முதலமைச்சரை இந்த அளவுக்கு நீ டார்கெட் பண்ற, வேற ஒண்ணுமே இல்லை. அதுவும் பயம். இந்த சம்பவத்துல திமுக முதலமைச்சர் செந்தில் பாலாஜி எவனும் இல்லை, நீங்க உன் கூட இருந்தவங்க ஷூட்டிங் உள்நோக்கம் இதுதான் இருந்திருக்குது. இது எக்ஸ்போஸ் ஆகும்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த பொதுக்குழுக்கு அப்புறமா விஜய் நிறைய ஜஸ்டிபிகேஷன் இதுல கொடுத்திருக்காரு. ஸோ இதன் பிறகு அவர் போய் மக்களை சந்திக்கிற விஷயமா இருக்கட்டும், அது மக்களிடையே எந்த அளவுக்கு ஒரு அக்செப்டன்ஸை ஏற்படுத்தும் விஜயினுடைய பேச்சு?
ரொம்ப கஷ்டங்க. அதாவது சில செயல்களை நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னோம்னா அது மற்றவர்களுடைய மனதுல சுத்தி சுத்தி வரும், லிங்கரிங் இன் my mind அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு இவரை சூஸ் பண்ண மாட்டாங்க, ஸ்டாலினா மற்றவங்களா அப்படின்றத மக்கள் முன்னாடி இருக்கிறது. அவங்க ரொம்ப ஈஸியாக ஸ்டாலின் முகம் போயிடுவாங்க மக்கள். நீங்க பொறுத்திருந்து பாருங்க. சிலர்லாம் கூட சொல்றாங்க விஜய் கிட்ட இன்னைக்கு எயிட்டி பர்சன்ட் ஆஃப் கிறிஸ்டியன்ஸ். ஐயா சும்மா யாரும் யோசிக்காமலாம் இங்க இல்லை, மைனாரிட்டிஸ்க்கு நல்லா யோசிக்க தெரியும். எந்த ஸ்ட்ராட்டஜி கேரளாவில் ஒர்க் பண்ணலையோ அது இந்தியா ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகாது. அங்கே கிறிஸ்டியன்களை நீங்கள் கொண்டு வர பார்த்தீங்க பாக்கெட்டுக்கு, நடக்கலை. இங்கே அண்ணாமலை வந்துட்டு சர்ச்சுக்கு போக பார்த்தாரு, வெளில போன்ட்டாங்க.
சொன்னாங்களா இல்லையா? ஏன் சொன்னாங்க? தேளு அது இந்து வீட்டுக்கு போனாலும் தேளு தான், முஸ்லீம் வீட்டுக்கு போனாலும் தேளு தான், கிறிஸ்டியன் வீட்டில் கொட்டினாலும் யாரை கொட்டினாலும் சாவுவாங்க. அதனால நல்ல பாம்பு நீங்க எதிர்பார்க்காதீங்க.
Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.